ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று வந்து ராக்ஸிக்கு தண்ணி ஊற்றுனாங்க. பட்டுவோட அட்டகாசம் வழக்கம் போல் தாங்க முடியல. அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வரதும், ஷாம்பு எடுத்துகிட்டு வரதும், டவல் கொண்டு வந்து தரதும், அவங்க அம்மா கூடவே நிற்கிறதும் ரொம்ப சிரிப்பாக இருந்ததுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் லாங் வீடியோவாக போஸ்ட்டு பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் தான் எடுத்தேன். அவ்வளோ சிரிப்பாக இருந்தது, என்னாலே சிரிப்பு அடக்க முடியல. சரி ஓகே, நான் நீங்களும் பார்க்கணுன்னு சொல்லி இதை லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே அவனை உள்ளே வச்சு லாக் பண்ணிட்டு தான் நான் ராக்ஸிக்கு தண்ணி ஊற்றுவோம். சரி கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டானே, ஒழுங்காக இருப்பான்னு சொல்லிட்டு நாங்கள் ராக்ஸிக்கு தண்ணி ஊற்றினோம். ஆஹா, அவன் இன்னும் வழக்கத்துக்கு மாற அட்டகாசம் அதிகமாகிருச்சுங்க. அவனே ஒரு குஷி ஆகிட்டான், நம்ம அம்மாவுக்கு தண்ணி ஊற்றுறாங்க அப்படின்னு. அடுத்து நமக்கு நினச்சிருப்பான். ஆனால் நாங்கள் இவனுக்கு நேற்று தண்ணி ஊற்றலை, ராக்ஸிக்கு மட்டும்தான் தண்ணி ஊற்றினோம். ராக்ஸி வந்து தண்ணியை பார்த்து கொஞ்சம் பயப்படுவா, ஓடி போயிட்டே இருந்தா. இழுத்துட்டு வந்து இழுத்துட்டு வந்து உட்கார வச்சான். இவன் வந்து சும்மா இழுத்துட்டு வராதிங்க, இந்த ரோப் போட்டு கட்டிடுங்க அப்படின்னு சொல்லி இதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான். ரொம்ப சிரிப்பாக இருந்ததுங்க. என்ஜாய் பண்ணி இந்த வீடியோவை நாங்கள் எடுத்தோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து இவனுக்கு தண்ணி ஊற்றும் போது நாங்கள் என்னென்னலாம் எடுத்துகிட்டு வருவோமோ அதெல்லாம் போய் அவங்க அம்மாவுக்கு இவன் எடுத்துகிட்டு வந்தான். ஷாம்பு எடுத்துகிட்டு வந்துட்டான். அவ்வளோ சிரிப்பாக இருந்தது. எப்படா உனக்கு இவ்வளோ அறிவுன்ற மாதிரி நாங்கள் சிரிச்சுட்டே தண்ணி ஊற்றினோம் ராக்ஸிக்கு. லூனாக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு நாள் கழித்து ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி லூனாவை விட்டாச்சு. இவன் போயிட்டு லூனாவை ஏன் விட்டீங்கன்ற மாதிரி லூனாவையும் பார்த்து கொலைச்சிட்டே இருந்தான். டே டே லூனாக்கு ரெண்டு நாள் கழிச்சிட்டா ஃபஸ்ட்டு ராக்ஸிக்கு ஊற்றலாண்டான்னு கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஷாம்பு எடுத்துகிட்டு வந்தான். எடுத்துகிட்டு வந்து எங்கள் என் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்தான். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பாரு இவனுக்கு எவ்வளோ அறிவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இவனுக்கு போடுற ஷாம்பு வேறு, ராக்ஸிக்கு வேறு ஷாம்பு போடுறோம். ஆனாலும் இவன் வந்து இவன் போடுற ஷாம்பே எடுத்துகிட்டு வந்துட்டான். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப காமெடியாக இருந்ததுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லணும். ஒரு ஒரு விஷயத்தையுமே அவன் செய்யும்போது வந்து நமக்கு அடுத்து வந்து துவட்டி விடுவாங்க. இப்போ டவல் கொண்டு போகணும், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டிஷ்னர் போடுவாங்கன்னு கரெக்டாக ஒன்று ஒன்றுத்தையாக கொண்டு வந்தான். பக்கத்துலேயே நின்றுக்கிட்டான். என்ன பண்ணுறாங்க பட்டு உங்கள் அம்மாவை அப்படின்னு கேட்டால் கொலை கொலைக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் பாஷையில் என்ன சொன்னான் அப்படின்னு தெரியல, ஆனால் ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தான் பக்கத்தில் நின்றுக்கிட்டு. அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. ராக்ஸியுமே வந்து பார்த்திங்கன்னா பட்டு நிற்கிதுன்றதால அவன் கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்தான். இல்லைன்னா தண்ணியே ஊற்ற விட்டுருக்க மாட்டான், ஓடிட்டே இருப்பான். அவனை பிடிக்கவே சரியாக இருந்திருக்கும். நேற்று கொஞ்சம் பட்டும் பக்கத்தில் இருந்ததால் அவனும் கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்தான். நல்லா வந்து சம்மருன்றதால ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எல்லா பெட்ஸுமே அடம் பிடிப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா நார்மலாக உட்காந்துடுவான் ராக்ஸி. நல்லா குளிச்சா. ரெண்டு நாள் கழித்து லூனாக்கு தண்ணி ஊற்றணும். அப்புறம் ரெண்டு நாள் கழித்து பட்டுக்கு தண்ணி ஊற்றுவோம். ஏன்னா மூணு பேர் மூணு பேருக்குமே ஒரேடியாக தண்ணி ஊற்றலாம், ஆனால் அட்டகாசம் அதிகமாக இருக்கும். மூணு பேருக்கும் ஒன்றா தண்ணி ஊற்றணுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு நாள் அதையும் ட்ரை பண்ணிடலாம். நேற்று நான் அப்படி தான் மூணு பேருக்கு ஒன்றா ஊற்றணும்னு நினச்சேன். ஆனால் இவங்க அட்டகாசம், அதுவும் பட்டு அட்டகாசம் தாங்கவே முடியாது. அதனால் ராக்ஸிக்கு மட்டும் நேற்று ஊற்றி விட்டோம். என்னடா பண்ணுறாங்க அம்மாவன்னு கேட்டால், ஆனால் ஏதோ ஒன்று அம்மாவை குளிக்க வைக்கிறாங்க, பக்கத்துலேயே நிற்போன்னு இவரும் நின்றுட்டே இருந்தான். சிரிப்பாக இருந்ததுங்க. அவங்க அம்மாக்காக ஓடி போய் அவன் டவலை கொண்டு வந்ததெல்லாம் ரொம்ப ஒரு பூரிப்பாக இருந்தது பார்க்கும்போது. என்னடா இவ்வளோ ஒரு கேரிங்காக இருக்கானே, அவங்க அம்மா விஷயமா இருந்தாலும் சரி, அது யார் விஷயமா இருந்தாலும் சரி. பாருங்களேன், அப் அவங்க அம்மா வந்து குளிக்க வச்சுட்டோம் நாங்கள். இப்போ பாருங்கள், டவல் அவரே டவல் எடுத்துகிட்டு வந்துடுவார். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க அம்மாவுக்கு வந்து டவல் வச்சு துடைக்கும்போது, ஆ நான் தொடச்சி விட்றேன் அப்படின்ற மாதிரி அந்த டவலை பிடுங்க வந்தான். அது இதோ இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், அந்த டவலை வந்து அவன் பிடுங்குறான், நான் துடைக்கிறேன் அப்படின்னு. அதெல்லாம் ரொம்ப ஒரு ரெண்டு மூணு பெட்ஸ் ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக இப்படிலாம் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு பெட்ஸ் தான் இருந்தது, ராக்ஸி, லூனா. ஃபஸ்ட்டு லூனா இருந்தா, அப்புறம் ராக்ஸி வந்தா. ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டே இருப்பாங்க.